அன்பு இறை மக்களே, இன்றோடு ஒரு வருடங்கள் கடந்துவிட்டது. இதே நாளில் இறைவன் முதல் முறையாக அடையாளங்களை ஏற்படுத்தினார். நவம்பர் இருபத்தி நாலு இன்றோடு ஒரு வருடங்களானது கடந்து செல்கின்றது. என்னை இந்த பக்தி முயற்சியில் ஈடுபடச் செய்த மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அருட்தந்தை ஃபாதர் சகாய வில்சன் அவர்களை இந்த நேரத்தில் நான் நினைவு கூறுகின்றேன். இறைவன் இந்த நாளில் எனக்கு இவ்வளவு பெரிய அடையாளங்களை கொடுத்தார் என்றால், இந்த ஜெபமாலை என்ற பக்தி முயற்சியில் ஈடுபடுவதற்கு என்னை ஊக்குவித்தவர் ஃபாதர் சகாய வில்சன். இந்த நாளில் கூட இந்த ஒரு வருட காலத்தில் இறைவன் எத்தனையோ சாட்சிகளையும் எத்தனையோ மக்களையும் இந்த இடத்திற்கு வரவழைத்து அநேக மக்கள் உடல்நலம் பெற்றிருக்கின்றார்கள். பலர் சாட்சி கூறியிருக்கின்றார்கள். அன்னையை நாடும் பொழுது, ஜெபமாலை கூறும் பொழுது நமக்காக அன்னை மரியாள் பரிந்து பேசுகிறார். அன்பு இறை மக்களே, இன்றோடு இவை ஒரு வருடங்கள் கழிந்து காணப்படுகின்றன. இன்றைய நாளில் கூட நாங்கள் திருப்பலி சென்று விட்டு வரும் பொழுது அன்னையோட நிகழ்வுகள் நிரம்பி காணப்படுகின்றன. இறைவன் கூறுகின்றார், நானே இந்த உலகத்தின் ஒளி என்று. இறைவன் ஒளியாக இருக்கின்றார். ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் இறைவன் ஒளியாக இருக்கின்றார். இதோ இந்த கடந்த ஒரு வருடத்தில் எத்தனையோ புதுமைகள், எத்தனையோ சாட்சிகள், எத்தனையோ மக்களை இங்கே வரவழைத்து நான் இருக்கின்றேன், கவலைப்படாதே என்று இறைவன் கூறியிருக்கின்றார். ஒன்று பேதுரு ஐந்து ஏழில் இறைவன் கூறுகின்றார், கவலைப்படாதே, ஏனெனில் இறைவன் உங்கள் மீது மிகுந்த கவலை கொண்டுள்ளார் என்று கூறுகின்றார். அன்பு மக்களே, தொடர்ந்து நாம் நம்முடைய ஜெபமாலையை கற்பிப்போம். ஜெபமாலையை குடும்பத்தில் சொல்வதற்கு முயற்சி எடுப்போம். அவ்வாறு நீங்கள் முயலும்போது அன்னை மரியாள் நமக்காக தன் மகனிடம் பரிந்து பேசுவாங்க. தொடர்ந்து இந்த ஜெபமாலை நம்ம குடும்பத்தில் ஜபிக்கப்படும் பொழுது குடும்பங்கள் நிறைவான ஆசீர்வாதத்தில் நிரம்பி வருகின்றன. இதோ இந்த நாள் இறைவன் முதல் முறையாக இந்த ஜெபமாலையில் தான் அவருடைய இரத்தத்தை வெளிப்படுத்தினார்.
இந்த நாள் என்றும் நமக்கு ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக அமைகின்றது. எத்தனையோ ஆலயங்களுக்கு நான் சென்றிருக்கின்றேன், எத்தனையோ இடங்களுக்கு நான் சென்றிருக்கின்றேன், எத்தனையோ மக்கள் சாட்சிகளாக மாறியிருக்கின்றார்கள். இவை அனைத்தையும் நாம் அரைந்து ஆலாசி பார்க்கும் பொழுது, இந்த நிகழ்வுகள் எவ்வாறு நடக்கின்றன என்று நாம் உற்று நோக்கும் பொழுது, இதற்கு நான் என்னை தகுதியாக்கிக் கொள்ள, இந்த ஜெபத்தில் என்னை நான் ஈடுபடுத்திக் கொள்ள இதற்கு முதற் காரணமாக இருந்த மதிப்பிற்குரிய அருட்தந்தை ஃபாதர் சகாய வில்சன் எம்எஸ்எஃப்எஸ் சபையை சார்ந்தவர் மட்டுமே. நாம் தொடர்ந்து அருட் சகோதரர்களுக்காகவும் அருட் சகோதரிகளுக்காகவும் இறைவனுக்கு நன்றியாகவும் தொடர்ந்து நாம் ஜெபமாலை சொல்லுவோம். கூடி ஜெபிப்போம். கூடி ஜெபிக்கும் பொழுது இறைவன் அந்த இடத்தில் கூடியிருக்கின்றார். குடும்ப ஜெபமாலை ஒரு குடும்பத்திற்கு தேவையான ஒன்று என்று நாம் ஜெபமாலை இருக்கின்றோமோ அன்று முதல் இந்த குடும்பங்கள் நிறைவான ஆசீர்வாதத்தில் திகழ்ந்திருக்கின்றன. தொடர்ந்து நாம் அனைவரும் ஒன்று கூடி ஜெபிப்போம். இறைவன் தாமே நம்மையும் நம் குடும்பங்களையும் விசேஷமான முறையில் ஆசீர்வதித்து இன்று போல் என்றும் நம்மை நல்வழிப்படுத்த அவர் ஆயத்தமாக இருக்கின்றார். வருவோம், நாடுவோம், பாடுவோம். மரியே வாழ்க.